கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் மண்டபம் இடையே புதிதாக கட்டப்பட்டுள்ள கண்ணாடி பாலத்தில் ட்ரோன் காட்சிகள். கண்ணாடி பாலத்தை இன்று மாலை திறந்து வைக்க உள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இது குறித்து எமது தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி இணைப்பில் இருக்கிறார். சொல்லுங்க சின்னத்தம்பி.
வணக்கம். கன்னியாகுமரியில் கடல்களின் நடுவே அமைந்துள்ள பாறையில் விவேகானந்தர் நினைவு மண்டபம் நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரத்தில் திருவள்ளுவர் சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் படகில் சென்று பார்வையிட்டு வருகிறார்கள். திருவள்ளுவர் சிலையை அமைக்கப்பட்டு இருபத்தஞ்சு ஆண்டுகள் நிறைவாகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருடம் ஜனவரி ஒன்னாம் தேதி அப்போதைய முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்கள் முப்பத்தி மூணு அடி உயரத்தில் திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்தார். வருகிற ஒன்னாம் தேதி இந்த சிலை நிறுவப்பட்டு இருபத்தஞ்சு ஆண்டுகள் நிறைவை ஒட்டி வெள்ளி விழா கொண்டாடப்படுகிறது. அதன் நினைவை முன்னிட்டு முப்பத்தி ஏழு கோடியில் கட்டப்பட்டுள்ள கண்ணாடி இலை கூண்டு பாலத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். அதன் பிரத்யேக காட்சியை ட்ரோன் மூலம் எடுக்கப்பட்ட காட்சியை நேரலையில் தற்போது பார்வையாளர்கள் கண்டுகளிக்கிறீர்கள்.
நன்றி சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.